Gpay, Phonepay, Paytm வச்சு தான் நீங்கள் அமௌண்ட்டே மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா போச்சு போங்க. இனிமேலுக்கு இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்காது. இந்த ரூல்ஸ் புதுசாக வந்திருக்கு, கூடிய விரைவில் அமலுக்கு வரப்போகுது. அப்படி என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத பார்க்கறது முடியும். மறக்காம இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ 10 ரூபா இருந்தாலும் சரி, ஒரு 2 ரூபா இருந்தால் கூட நம்ம ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய மொபைல் UPI use பண்ணி தான் நம்ம வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு டீ கடைக்கு வந்து சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு உடனே ஒரு SMS வரும் இல்லையா? அவங்களோட நேம் மென்ஷன் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிருக்கு 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி உடனே ஒரு SMS வரும். அதே போல் மற்றவங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் சென்ட் பண்றாங்க, நீங்க அந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னா கிரெடிட் அப்படிங்கிற மாதிரி அவங்க நேம் மென்ஷன் பண்ணி இவ்வளோ அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு உங்க அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு SMS வரும் இல்லையா? இனிமேல் இந்த SMS எல்லாம் நமக்கு வராது அப்படிங்கிறது பேங்க் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அனுப்புனா தான் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ரூபாய்க்கு கம்மியா நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புறீங்க அப்படின்னா ஒரு 99 ரூபாய்க்கு 99 ரூபா கீழே 99 ரூபா அப்படி அனுப்புனா கூட உங்களுக்கு எந்த விதமான எஸ்எம்எஸும் நீங்க மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து SMS வராதான். அதே போல நீங்க 500 ரூபாய்க்கு கம்மியா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்க அமௌண்ட்டை ரிசீவ் பண்ண போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு SMS வராது உங்க பேங்க் சைட்ல இருந்து அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேற எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, UPI transaction history இருக்கு இல்லையா? ஸோ அதில் போயிட்டு நமக்கு ரிசீவ் ஆயிருக்கா, இல்லை நம்ம வந்து அனுப்பியிருக்கோமா, இல்லை நமக்கு வந்திருக்கா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பேங்க் சைட்ல இருந்து அந்தந்த பேங்க்கில் நம்ம வந்து மெயில் ஐடி கொடுத்துருப்போம், மெயிலுக்கு உடனே நமக்கு வந்துடும், அந்த மெயில் ஐடி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கோம். 100 ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் சென்ட் பண்ணும் போதும் அதே போல் 500 ரூபாய்க்கு கம்மியாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும் போதும் எந்த விதமான பேங்க் சைட்லேருந்து SMS வராது. இது வந்து எல்லா பேங்க்குமே அவைலபிள் தான். ஐ மீன் எல்லா பேங்க்கும் இது வந்து இப்படி தான் ஒர்க் ஆக போகுது இனிமேல். ஆனால் நீங்கள் HDFC கஸ்டமராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு மட்டும் நார்மலாக ஆஸ் யூஷுவல் நீங்கள் 10 ரூபா அனுப்பலாம் சரி, இல்லை 5 ரூபா அனுப்பலாம், உங்களுக்கு வந்து SMS நார்மலாக வந்துட்டே தான் இருக்கும். இப்போ வழக்கம் போல் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா மற்ற பேங்க்கு இந்த மாதிரி விஷயம் தான் நடக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஸோ மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க.